பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் ஐந்தாவது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியானவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட ஒத்தாசையும் சகாயமும் என்கிற தலைப்பின் கீழ் வருகிற வாக்குத்தத்தங்களை விசுவாச அறிக்கையிட்டு ஜெபிப்போம். சங்கீதம் 121:2. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய வார்த்தைக்காக உமக்கு நன்றி என் ஆண்டவரே. அமீன் அப்பா. எங்களுக்கு உதவி செய்கிற தேவன் நீர் இருக்கிறீரப்பா. கண்மலையானவர். அமீன் ஆண்டவரே. நீர் ஒருபோதும் எங்களை விட்டு விலகுவதில்லை. உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே. எல்லா காரியங்களிலும் கர்த்தருடைய ஒத்தாசை எங்களுக்கு உண்டாக போவதற்காக நன்றி. நீர் எங்களோடு இருந்து எங்கள் வழிநடத்தப் போகிற மகா தயவுக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நன்றி ஆண்டவரே. சங்கீதம் 28:7. கர்த்தர் என் பெலனும் என் கேடகமுமாயிருக்கிறார். என் இருதயம் அவரை நம்பியிருந்தது, நான் சகாயம் பெற்றேன். அமீன் தகப்பனே, அப்பா பிதாவே, நீரே எங்கள் பெலனாயிருக்கிறீர் அப்பா. நீர் எங்களோடு இருக்கும் பொழுது எங்களுக்கு தைரியம் உண்டு என் தகப்பனே. நீர் எங்கள் கேடகமாய் இருக்கும் பொழுது கர்த்தாவே எங்களுக்கு பாதுகாப்பு உண்டு என் ராஜா. அமீன். எங்கள் இருதயம் எப்பொழுதும் உம்மை சார்ந்திருக்கிறது, உம்மையே நம்பி இருக்கிறது அப்பா. உம்மிடத்தில் எங்களுக்கு கிருபை கிடைத்ததுக்காக நன்றி ஆண்டவரே. சங்கீதம் 54:4. இதோ தேவன் எனக்கு சகாயர், ஆண்டவர் என் ஆத்துமாவை ஆதரிக்கிறவர்களோடே இருக்கிறார். ஹல்லேலூயா ராஜா, உமக்கு நன்றி ஏசப்பா, நன்றி தகப்பனே. தேவன் எங்களோடு கூட இருப்பதுக்காக உமக்கு மகிமை செலுத்துகிறோம். எங்கள் ஆத்துமாவை காக்குகிற தேவன், ஆமேன் ஆண்டவரே, ஆதரிக்கிற கர்த்தர், உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஏசாயா 41:10. நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். ஹல்லேலூயா ராஜா, உம்முடைய மகா கிருபையான வாக்குத்தத்தங்களுக்காக நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி செலுத்துகிறோம் என் தகப்பனே. நாங்கள் ஒருபோதும் பயம் கொள்ளாதபடிக்கு, எந்த காரியத்தையும் குறித்தும் நாங்கள் கவலை கொள்ளாதபடிக்கு, திக்கற்ற பிள்ளைகளை ஆதரிக்கிற தேவனாக நீர் அப்பா சகாயரா எங்களோடு இருப்பதற்காக நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. எந்த காரியத்தை குறித்தும் நாங்கள் திகைத்து போகாதபடிக்கு கர்த்தர் எங்கள் பட்சபலமாய் இருப்பதற்காக நன்றி. எங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய கரங்களில் எங்களுக்கு சகாயம் கிடைத்ததே உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்முடைய நீதியின் கரம், ஆமீன், உம்முடைய வலது கரம் எங்களோடு இருப்பதற்காக நன்றி. உம்முடைய நீதியின் கரத்தினால் எங்களை தாங்குகிறவர் உமக்கு ஸ்தோத்திரம்பா, ஸ்தோத்திரம்பா, நன்றி ஆண்டவரே. எபிரேயர் 13:6. நாம் தைரியம் கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே. ஆமீன் என் தகப்பனே. எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற துன்மார்க்கர்கள் ஆண்டவரே, பொய்யான வார்த்தைகளை சொல்லி பரப்புகிறவர்கள், எரிச்சலை ஊட்டுகிறவர்கள், பொறாமை கொள்ளுகிற மனுஷர்கள் இருந்து முற்றிலும் எங்களை நீங்களாக்கி ரட்சிக்கிற தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் தகப்பனே. நீர் எங்கள் பட்சத்தில் இருப்பதனால் எங்களுக்கு தைரியம் உண்டு ஆவியானவரே. மனுஷன் எங்களுக்கு என்ன செய்வான்? ஆமீன் என் தகப்பனே. தேவாதி தேவன், வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தர் எங்களோடு இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எல்லா தீமைகளுக்கும், எல்லா அவமானங்கள், எல்லா நிந்தனைகளுக்கும் முற்றிலும் நீங்களாக்கி ரட்சிக்கிற தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை எடுக்கிறோம் அப்பா. தேவாதி தேவனுக்கு நாங்கள் மகிமை செலுத்துகிறோம். இவ்வேளையிலும் கூட கர்த்தாவே, உம்முடைய சமூகத்தில் எங்கள் குடும்பங்களை அர்ப்பணிக்கின்றோம். ஒவ்வொரு குடும்பத்தையும் கணவன் மனைவி பிள்ளைகள் என்று கர்த்தர் தயவாய் இறங்கி ஒவ்வொருவரையும் நீர் காத்துக்கொள்ளுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க தகப்பனே. ஒவ்வொரு குடும்பத்திலும் உம்முடைய சமாதானம் உண்டாகட்டும் ஆண்டவரே. உம்முடைய ரட்சிப்பின் ஆவி ஊற்றப்படட்டும் என் தகப்பனே. ஆமீனப்பா. ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு நீங்க சகாயரா இருக்கிறீங்க, நீங்க கூடவே இருக்கிறீங்க, தைரியப்படுத்துறீங்க. பயந்த வேளையில எல்லாம் பயப்படாதேன்னு சொல்லி ஆண்டவரே அப்பா அந்த கிருபையுள்ள வார்த்தையினால் எங்களை தேற்றுவதற்காக நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே. கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷங்களுக்கு விரோதமாக எத்தனையோ சூழ்ச்சிகள் செய்யலாம் ஆண்டவரே, அவமான எண்ணங்கள் நினைக்கலாம் தகப்பனே. ஆனால் தேவாதி தேவன் நீர் எங்கள் பட்சத்தில் இருப்பதனால் சகலமும் அழிந்து போகும், சகல துன்மார்க்கருடைய யோசனைகள் அழிந்து போகும் இயேசுவின் நாமத்தில். ஆமீன் என் தகப்பன். உமக்கு நாங்கள் மகிமை செலுத்துகிறோம் ராஜா. உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்கள் என் தகப்பனே. எங்கள் இந்திய தேசத்தை நீர் ஆசீர்வதிக்கிற கிருபைக்கு நன்றி. ஒரு மழையை நீங்க கட்டளையிட்டதுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீங்கள் தேசம் எல்லாம் குளிர்ச்சி அடையட்டும் என் ராஜா. வறண்ட பகுதிகள் செழிப்புண்டாகட்டும் என் தகப்பனே. பலத்த கரத்துக்குள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. கடுமையான வெயில் உஷ்ணத்திலிருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் காத்து கொண்டிருக்கிற மகா தயவுக்கு நன்றி இயேசப்பா. நீங்க தொடர்ந்து காத்துக்கொள்ளுங்க என் ஆண்டவரே. வறண்ட நிலங்கள் அப்பா, எத்தனையோ தேசங்களில மழை இராதபடிக்கு வறண்டு போயிருக்கு. விளைநிலங்கள் எல்லாம் காஞ்சு போய் நிலங்கள் எல்லாம் ஆண்டவரே அது மிகவும் பிளவுபட்டு இருக்கு இயேசப்பா. கர்த்தாவே நீங்க கண்ணோக்கி பாருங்க ஆண்டவரே. தயவாய் இறங்கி அவர்களுடைய பாவம் சாபங்கள் எல்லாவற்றையும் இயேசுவின் ரத்தத்தினாலே கழுவி சுத்திகரித்து உம்முடைய ஆசீர்வாதமான ஆண்டவரே பலகணிகளை திறந்திருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை அவங்கள் மீது நீர் இறக்க வேண்டும் ஜெபிக்கிறோம் இயேசப்பா. அந்த நிலங்கள் எல்லாம் செழிப்புண்டாகட்டும் என்ன ஆண்டவரே. அற்புதத்தை செய்யுங்க தகப்பனே. அப்பா பிதாவை, அண்டை நாடுகளை கையேந்தி நிற்க வேண்டிய சூழ்நிலை எத்தனையோ தேசத்தின் ஜனங்கள் இருக்காங்கப்பா. அவங்க தேவைகள் சந்திக்கப்படாம இருக்கு. சாப்பாட்டுக்கும் தண்ணிக்கும் கஷ்டப்படுறவங்க உண்டு. கர்த்தர் நீங்க கண்ணோக்கி பார்ப்பீராக என் ராஜா. உம்முடைய கண்களிலே அவர்கள் இரக்கம் கிருபை உண்டாகட்டும். அக்கிரமங்களை மன்னிங்க, மீறுதலை மன்னிங்க இயேசப்பா. தேவரீர் இறங்குவீராக உம்மை நோக்கி பார்க்கும் பொழுது ஆமீன் அப்பா இடம் கொள்ளாமற் போகும் அளவுக்காக கர்த்தாவே நீங்க ஆசீர்வாதத்தை வருஷிக்கிற தேவன். நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. உம்மை அறிந்து கொள்ளட்டும் அப்பா, உங்க பட்சமாய் வரட்டும் என் தகப்பனே. அவருடைய பாரத்தை எல்லாம் கர்த்தரின் சமூகத்தில் இறக்கி வைக்கும் பொழுது கர்த்தர் நீதி செய்கிற தேவன். ஆமீன் அப்பா. அவங்களுடைய கூக்குரலை கேட்டு கர்த்தர் நீர் இறங்குவீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் தகப்பனே. உமக்கு நன்றி அப்பா.
இவ்வேளையிலும் கூட இஸ்ரேலை ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. அவங்க நுகத்தடிகள் கட்டுகள் எல்லாவற்றையும் முறிங்க தகப்பனே. அவங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற மற்ற தேசத்தின் அதிபர்கள் எல்லாரையும் தெய்வ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிற ராஜா, நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க தகப்பனே. ஆவியானவரே, அவர்களை இஸ்ரேலை பாதுகாத்துக் கொள்ளுங்க. சகாயராய் நீங்க கூட இருங்க தகப்பனே. கோட்டை மரணமாய் நீங்க கூட இருங்க ஏசப்பா. சுற்றி இருக்க தேசத்தின் அதிபர்கள் ஞானத்தினால் நிரப்புங்க. தெய்வ பயத்தை உங்களுக்கு கொடுங்க ஏசப்பா. ஆவியானவரே, அவர்களையும் நீர் காத்துக் கொள்ளுங்க. உம்முடைய ஆலோசனைகளுக்கு உண்டாகட்டும் என் தகப்பனே. உம்முடைய வார்த்தைக்கு மீறி ஒன்றும் செய்யாதபடி காத்துக்கொள்ள வேண்டும் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. அத்தேசத்தின் இராணுவர்களுக்காக ஜெபிக்கிறோம் தகப்பனே. ராணுவ வீரர்களை தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் என் தகப்பனே. உம்மை அறிந்து கொள்ளட்டும் ராஜா. உங்க சித்தத்துக்கு அவங்க வாழ்க்கையை அர்ப்பணிக்கட்டும் என் தகப்பனே. கர்த்தாவே, நீர் பேசுவீராக. எல்லா மனுஷருக்காக விலைக்கிரைத்து நீங்க கொடுத்திருக்கீங்க. எல்லா மனுஷருக்கான அதிகாரம் அவங்களுக்கு உண்டு என் தகப்பனே. இந்த ஆத்மாவை நீங்க கொடுத்தது, அவங்களுக்குள்ள ஜீவன் நீங்க கொடுத்தது தகப்பனே. நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. ஒவ்வொரு பிள்ளைகளையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. நீங்க பேசுங்க. உங்க சத்தம் அவங்களுக்கு கேட்கப்படட்டும் என் ஆண்டவரை. ரட்சிக்கப்பட வேண்டிய கோடான கோடி ஜனங்கள் உண்டு. கர்த்தர் நினைத்தருளுவீராக. இரக்கமாயிரும் கிருபையாயிரும் என் தகப்பனே. ஆமீன் என் ராஜா. உமக்கு நாங்கள் மகிமை செலுத்துகிறோம். எங்கள் தேசங்களை எல்லாம் ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. பஞ்சத்திலும் வேதனையிலும் இருக்கிற தேசத்தை தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கிருபை அவங்களோடு இருக்கட்டும் என் ராஜா. உங்க வழி நடத்துதல் அவங்களை தாங்கட்டும் என் தகப்பனே. நீர் போதித்து வழி நடத்துங்க ஏசப்பா. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி இயேசுவே. எங்கள் ஒவ்வொருவருக்கும் உடல் ஆரோக்கியத்தையும் பலத்தையும் கொடுங்க. தேசங்கள் எங்கும் சமாதானம் உண்டாகட்டும். நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. உம்முடைய வருகைக்கு நாங்கள் ஆயத்தப்படத்தக்கதாக எங்களுடைய இருதயம் எல்லாம், ஒவ்வொரு மனுஷருடைய இருதயம் ஆண்டவரே உம்முடைய ரகசிய வருகை எதிர்கொண்டிருக்க கிருபை தாங்க. எல்லா அடையாளத்தையும் காண்பிச்சிட்டீங்க ஆண்டவரே. அமீன் தகப்பனே. அதை நாங்கள் கண்ணால பார்த்து கொண்டிருக்கோம். எங்கள் காலத்தில் நடந்து கொண்டிருக்க வேதத்துல எத்தனையோ வருஷங்களுக்கு முன்பதாக, 2000 வருஷத்துக்கு முன்பதாக நீங்க சொல்லப்பட்ட வார்த்தைகள் இன்று நிறைவேறி கொண்டிருக்கு தகப்பனே. அப்பா, உம்முடைய தீர்க்கதரிசிகள் மூலியமாக, உம்முடைய வேத ஆசிரியர்கள் மூலியமாக எங்களுக்கு நீங்க வெளிப்படுத்தின கிருபைக்கு நன்றி ஆண்டவரே. நாங்களும் உம்முடைய வருகைக்கு ஆயத்தப்பட்டு ஒரு கூட்ட ஜனத்தை ஆயத்தப்படுத்தும்படியாக தேவ சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உலகத்துல 850 கோடி ஜனங்களுக்கு மேலான பிள்ளைகள் இருக்காங்க ஏசப்பா. நீங்க கண்ணோக்கி பாருங்க தகப்பனே. ஒவ்வொருவரையும் உம்முடைய சித்தத்தின்படி தான் உருவாக்கி இருக்கீங்க ஆண்டவரே. அப்பா, அந்த உலகத்தின் மயக்கத்துல விழுந்து போயிருக்கலாம். கர்த்தர் இறங்கி அவங்களை தொடுங்க, ரட்சிங்க ஏசப்பா, ரட்சிங்க ஏசப்பா. எங்களை கண்ட தேவன், எங்களை பிரித்தெடுத்த கர்த்தர், எங்களை தெரிந்து கொண்டவர். மற்ற பிள்ளைகளையும் நீங்க கண்ணோக்கி பார்த்து அவங்களை புறம்பே தள்ளாதபடி அக்கிரமங்களை மன்னித்து உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால கழுவி சுத்திகரித்து உம்முடைய பிள்ளைகள் என்ற முத்திரையை போடுங்கப்பா. பரிசுத்தாவின் முத்திரையை நீங்க போடுங்க ஏசப்பா. உம்மாலே தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்களாய் மாற கிருபை தாங்க. நன்மையும் கிருபையும் உண்டாகட்டும் ஆண்டவரே. உமக்கே நாங்கள் மகிமை செலுத்திரோம், நன்றி செலுத்திரோம். உம்முடைய ஊழியக்காரர்கள், ஊழியக்காரிகள், தீர்க்கதரிசிகள், வேதாசிரியர்கள், விசுவாச குடும்பங்கள், ஜாமக்கார ஜப வீரர்கள் என்று தகப்பனே.
உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் உடல் ஆரோக்கியத்தையும் பலத்தையும் கொடுங்க. பரிசுத்தத்துக்கு மேலே பரிசுத்தம் அடையத்தக்கதான கிருபை தாங்க. உம்முடைய ரகசிய வருகையிலே நாங்கள் எதிர்கொண்டு வரும் மகாபாக்கியத்தை அருள் செய்யுங்க. உம்முடைய ஆரவார சத்தம், உம்முடைய கால சத்தம் எங்கள் செவியில கேட்கட்டும். நாங்கள் ஆயத்தப்பட கிருபை தந்தருளும். எல்லாம் வல்ல மீட்பரும் இரட்சகரும் ஆகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.